இன்னைக்கு ஆன்மீக தகவல்ல நம்ம என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் வந்து நம்ம வந்து கேஷ் பாக்ஸை வச்சுட்டு இருப்போம். இந்த கேஷ் பாக்ஸ் வைக்கிறது நிறைய பேருக்கு எங்கே வச்சா ரொம்ப வசீகரணம் ஜாஸ்தியாக இருக்கும், எந்த மூளை வந்து எனக்கு நல்லா இருக்கும், சார் நான் உழைச்சுன்னு இருக்கேன், உழைப்புக்கேற்ற சம்பாத்தியம் இருக்கு, சரி சம்பாத்தியம் இருந்தாலும் பட்ஜெட் போட்டு நம்ம மாதம் மாதம் இருந்துட்டு இருக்கிறது, இவ்வளோதான் சம்பாதிக்கணும். வீட்டு வாடகைங்கிறது மாதம் மாதம் ஏறுறது கிடையாது, ஜாமானங்கிறது மாதம் மாதம் ஏறுறது கிடையாது, நம்ம வா வாங்கக்கூடியது தான். அதே மாதிரி பார்த்துட்டோம்னா எல்லாமே இந்த பட்ஜெட்டுக்குள்ளே தான் வரணும். ஆனால் எனக்கு இந்த மாதம் காசு நிற்கலை, ஏன் அப்படி திடீர் செலவுகள் வந்துருது, நான் எதிர்பார்க்கவே மாட்டேன், ரொம்ப கரெக்டாக இருப்பேன், ஆனால் செலவுகள் வந்துருது, என் கையில் காசே நிற்க மாட்டேங்குது, இதுலேருந்து எனக்கு ஒரு மாற்றம் கொடுக்கணுமா, கொஞ்சமாவது காசு சேமிக்கணும். என் ஆத்துக்காரிக்கு நான் நகையே எடுத்து கொடுத்தது இல்லை, ஏதாவது எடுத்து கொடுத்தா அதை கொண்டு போய் திரும்பி அடமானம் வச்சுடுவேன். ஸோ இந்த மாதிரி தங்கமும் சேர மாட்டேங்கிறது. இதுக்கு இந்த வீட்டில் ஒரு வேளை பிரச்சனை இருக்கா, இந்த வீட்டில் எந்த முக்கில் நான் வந்து கேஷ் பாக்ஸ் வச்சுருந்தா நல்லா இருக்கும், சராசரியாக நான் இப்படி இருந்தால் நல்லா இருக்குமா அப்படிங்கிறது நிறைய பேருக்குண்டான கேள்விகள் இருக்கும். நிச்சயமா இன்னைக்கு இதுக்குண்டான பதில்களை நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம காசு வைக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு கேட்டோம்னா, ஒன்று பேங்காக இருக்கும், இன்னொன்று பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய லாக்கர், அதாவது பீரோ. இந்த பீரோவில் பார்த்துட்டேன்னா நம்ம வந்து காசை வச்சுட்டு இருப்போம். இந்த காசை வைக்கிறதுக்குன்னு ஒரு அலமாரி கொடுத்துருப்பா, அதில் நம்ம வச்சுட்டு இருப்போம். நிறைய பேர் அந்த இடத்துல சுவாமி படங்கள்லாம் ஒட்டி வைக்கிறத நான் பார்த்துருக்கேன். இன்னைக்கு ஒரு செல்வத்தை சேர்க்கக்கூடிய ஒரு விசேஷங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ஃபர்ஸ்ட் லக்ஷ்மி பூஜை அப்படின்னு சொல்லுவா. நூற்றி எட்டு தடவை இந்த வளபிறையில வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில நூற்றி எட்டு காசை வச்சு ஓம் மகாலட்சுமி நமஹ, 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 இப்படி நூற்றி எட்டு தடவை அம்பாளுடைய அர்ச்சனை பண்ணின காசு. இந்த அர்ச்சனை பண்ணின காசோட சேர்ந்து ஒரே ஒரு ஸ்வர்ண காசு, ஸ்வர்ணம்னா தங்கம், என்னால தங்கம் வைக்க முடியலன்னா பஞ்சலோக காசுன்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சலோக காசை கடையில வாங்கிக்கலாம். அது மாதிரி பஞ்சலோகம்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்சலோகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன வெள்ளை டப்பில இருந்துட்டு இருக்கும். இரும்பு, செம்பு, இந்த மாதிரி அஞ்சு விதமான உலோகங்கள். அந்த அஞ்சு விதமான உலோகங்களையும் இந்த நூற்றி எட்டு தடவை அர்ச்சனை பண்ண காசோட சேர்த்து இந்த அஞ்சு உலோகங்கள்லையும் போட்டுக்கிறது நல்லது. நூற்றி எட்டு அம்பாள் நாமங்களை கொண்ட அந்த காசை ஒரு கிண்ணத்துல போடுறேன், பஞ்சலோகத்தை கிண்ணத்துல போடுறேன், அதன் மேல சின்ன பிள்ளையார், அதன் மேல சின்ன பிள்ளையார், இந்த பிள்ளையாரையும் அந்த இடத்துல வச்சிடுறேன். இப்படி வச்சோம்னா நிறைய மாற்றங்கள் கிடைக்கும், நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். அந்த இடத்துல வைக்கக்கூடிய நம்மளுடைய பணவரவுகள் தங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பஞ்சபூதங்களுக்குண்டான சக்தியினை பஞ்சலோகங்களுக்கு ஈர்க்கக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக பஞ்சலோகத்துடைய அந்த அஞ்சு விதமான உலோகங்கள் கொண்ட அந்த செட்டை வந்து பூஜா ஸ்டோர்ல நம்ம வாங்கி அதை அழகா பிரிச்சு ஒவ்வொன்றையும் எடுத்து அந்த நூற்றி எட்டு காசு மேல நம்ம வச்சு ஒரு கிண்ணத்துல வச்சு அந்த இடத்துல பிள்ளையாரோ அல்லது மகாலட்சுமியோ நம்ம வச்சுட்டு வழிபட்டோம் அப்படின்னு சொன்னா நிச்சயம் செல்வம் சேர்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்குது. இதை பீரோல வச்சுக்கிறது நல்லது. எந்த மூளை அப்படின்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு பார்த்தா தென்மேற்கு மூலை, கன்னி மூலை ரொம்ப விசேஷகரமா இருக்கு. தென்மேற்குல பீரோ வந்து ஈஸ்ட் பார்த்து, அதாவது கிழக்க பார்த்து இருக்கிறது. நீங்க முடிஞ்ச வரைக்கும் வடக்க பார்த்து நின்று, அதாவது திறக்கும் போது வடக்க பார்த்து நின்று லாக்கர் திறக்கிறது, வடக்க பார்த்து நின்று காசு வைக்கிறது ரொம்ப நல்லது. அது மாதிரி ஈசான்ய மூலைன்னு சொல்லுவா. இந்த ஈசான்ய மூலை ரொம்ப உன்னதமான ஒரு மூலைன்னு சொல்லுவா. இந்த இடத்துல நம்மளுடைய பீரோ எந்த திசையை பார்த்து இருக்கணும், இங்கேயும் ஈஸ்ட் பார்த்து இருக்கிறது, அப்படி இல்லைன்னா வடக்க பார்த்து இருக்கிறது ரொம்ப நல்லது. நீங்க வடக்க பார்த்துருக்கும் போது கிழக்க பார்த்து கேஷ் வைக்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி ஈஸ்ட் பார்த்துருக்கும் போது வடக்க பார்த்து வைக்கிறது ரொம்ப உன்னதமான பலன்கள் கொடுக்கும். இப்படி திசையை வச்சு மகாலட்சுமியை நினைச்சு நீங்க சேமிக்கக்கூடிய ஒவ்வொரு பணவரவும் உங்களுக்கு லாபகரமா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி மேலும் நிறைய முன்னேற்றம் தரக்கூடிய நிறைய விஷயங்களை இந்த ஆன்மீக தகவல்ல அஸ்ட்ராலஜி டிப்ஸ்ல உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம்.